ஒன்று எக்ஸ் பிளஸ் ஒன்று ப்ராக்கெட்குள்ள, அடுத்து எக்ஸ் பிளஸ் ஏழு, ரெண்டு கோவைகள் பெருக்கப்பட்டு பூஜ்ஜியம்னு சொல்லியிருக்கு. அடுத்து எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் மூணு செவன் பூஜ்ஜியம்னு சொல்லியிருக்கு. ரைட், இது ரெண்டுலையும் கேட்டக்க ஒரே கேள்வி, தீர்வுகள் என்ன, தீர்வு என்னங்கிறது கேள்வி. சரியா? இதுக்கு நிறைய பேர் சரியா விட எழுதிடுறீங்க, விளங்குதா? ஆனா இதுலயும் இதுல இருக்கதே தான் இருக்குதுங்கிறத மறந்துடு. விளங்குதா? இதுலயும் இதுல இருக்குதுங்கிறத மறந்துடுங்க. இப்ப இதுல தீர்வு எழுதுற மெத்தட் எப்படி? எக்ஸ் பிளஸ் ஒன்னு சமன் பூஜ்ஜியம் அல்லது எக்ஸ் பிளஸ் ஏழு சமன் பூஜ்ஜியம்னு சொல்றோம். ரைட்? அப்ப இதுக்கு இங்க உள்ள தீர்வு ஒண்ணு என்ன? எக்ஸ் சமன் மறை ஒன்று, இங்க எக்ஸ் சமன் மறை ஏழு. இதுதான் என்னது இந்த சமன்பாட்டுக்கு ரெண்டு தீர்வுகள். அதே தான் இங்கேயும் இருக்கு. விளங்குதா? பாருங்க, இங்க ரெண்டு கோவை பெருக்கப்படுது, இங்கனையும் என்ன பெருக்கல் தான் இருக்கு. விளங்குதா? இங்கனையும் ஒரு ஆள் பெருக்கப்படுறாரு, இங்கனையும் அதே மாதிரி ஒரு ஆள் பெருக்கப்படுறாரு. இங்கன ரெண்டு பேர் இருக்காங்க, இங்கனையும் ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க. அதே மெத்தட் தான். அப்ப இங்கனையும் என்ன அதே மாதிரி ரெண்டு தீர்வுகள் இருக்கு. ரைட்? அப்ப முதலாவது தீர்வு எக்ஸ் சமன் பூஜ்ஜியம் அல்லது எக்ஸ் மைனஸ் மூணு சமன் பூஜ்ஜியம். விளங்குதா? அப்ப இங்க இங்க மட்டும் தான் செய்ய இருக்கும். எக்ஸ் வந்து மூணா இருக்கு. ஆகவே இதுல இருக்க ரெண்டு தீர்வு என்னவா இருக்குது? எக்ஸ் சமன் பூஜ்ஜியம் அல்லது எக்ஸ் சமன் மூன்று. இங்கனையும் பாருங்க, அதே மாதிரிதான் இதே தான் செஞ்சு வச்சிருக்கோம். ரைட்? கேள்வி என்ன செய்யறோங்கிறத விளங்கி தெளிவா செய்யணும். ரைட்? மார்க் பண்ணி வச்சுக்கணும்.